Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் திருக்குறள் 20 அதிகாரங்கள் நமக்கு TNPSC சிலபஸில் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் அதிகாரமாக ஒழுக்கமுடைமை, இது 10th old புக்கில் பேஜ் நம்பர் 3ல கொடுத்துருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு ஒழுக்கமுடைமை என்பதன் பொருள் நல்ல நடத்தை உடையவர் ஆதல். ஃபர்ஸ்ட் குறள், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். விழுப்பம் என்பதன் பொருள் சிறப்பு, ஓம்பப்படும் என்பதன் பொருள் காக்கப்படும். அதாவது ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையுமே தருவது ஒழுக்கம் மட்டுமே. அதனால அந்த ஒழுக்கத்தை நாம் உயிரினும் மேலாக பேணி காத்தல் வேண்டும் என்பதன் இந்த குறளின் பொருள். இதில் இலக்கண குறிப்பு பாருங்க. ஒழுக்கம் தொழிற்பெயர், படும் செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. இரண்டாவது குறள், பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. இதுல பரிந்து என்பதன் பொருள் விரும்பி, தேரினும் அப்படின்னு என்பதன் பொருள் ஆராய்ந்து பார்த்தல். எந்த முறையில் நாம் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒருவனுக்கு மிக சிறந்த துணை என்று விளங்கக்கூடியது அவருடைய ஒழுக்கம் மட்டுமே. ஆதலால் அந்த ஒழுக்கத்தை காப்பது கடினமான வேலையாக இருந்தாலும் அதனை நாம் விரும்பி காத்தல் வேண்டும். அடுத்து அதுல இலக்கண குறிப்பு பார்த்திடலாம். காக்க வியங்கோள் வினைமுற்று. ஆ இய இய இந்த இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா இறுதியில ஒரு வார்த்தையின் இறுதியில் கா இய இய இந்த இது வந்தது அப்படின்னா அது வியங்கோள் வினைமுற்று. பரிந்து தெரிந்து இதுல பாருங்க இறுதியா ஊ வந்திருக்கு, அப்போ இது வினை எச்சங்கள். இதே இது பரிந்த தெரிந்த அப்படின்னு கடைசி அந்த தா ஆள முடிஞ்சது அப்படின்னா அது பெயரெச்சங்களாக வரும். பிரித்தறிதல் பாருங்க. பரிந்தோம்பி பரிந்து கூட்டல் ஓம்பி, தெரிந்தோம்பி தெரிந்து கூட்டல் ஓம்பி. மூன்றாவது குறள், ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். அதாவது ஒழுக்கம் உடையவர்கள் உயர்குடியினராக விளங்குவர், ஒழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினராக விளங்குவர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதுல குடிமை என்பதன் பொருள் உயர்குடி, இழுக்கம் என்பவர் ஒழுக்கம் இல்லாதவர் அப்படின்னு பொருள். இலக்கண குறிப்பு பாருங்க. இழிந்த பிறப்பு நாம் ஆல்ரெடி பார்த்தோம். ஆ அப்படின்னு கடைசி எழுத்து வந்தது அப்படின்னா அது பெயரெச்சமாக இருக்கும். ஓகே, இழிந்த அப்படின்றது பெயரெச்சம். ஓகே, நான்காவது குறள் பாருங்க. மரபினும் மோத்து கொழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். மறப்பினும் அப்படின்னா மறந்து போதல், மோத்து அப்படின்னா திருப்பி கற்றுக்கொள்ளுதல். அதாவது ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்து போனாலும் அதை மீண்டும் நம்மால் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கமானது குறைந்துவிட்டால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு முழுவதுமாக அழிந்து போகும். இலக்கண குறிப்பு கெடும் நாம் ஆல்ரெடி பார்த்தோம். செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. கொழல் அல் ஈற்று தொழிற்பெயர் நம்ம படிச்சிருக்கோம். அல் தள் வந்ததுன்னா தொழிற்பெயரை குறிக்கும். ஸோ அல் ஈற்று தொழிற்பெயர். ஓகே, ஐந்தாவது குறள் பார்க்கலாம். அழுக்காருடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை, ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அதாவது அழுக்காறு அப்படின்றது பொறாமையை குறிக்கும், ஆக்கம் என்பது செல்வத்தை குறிக்கும். பொறாமை உடையவனிடத்தில் செல்வமானது தங்காது, அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடத்தில் உயர்வு இருக்காது. இதில் இலக்கண குறிப்பு பாருங்க. உடையான் வினையால் அணையும் பெயர். இதில் உவமை அணியானது இடம்பெற்றுள்ளது. ஏ அப்படின்னா போன்று என்ற வார்த்தை இடம்பெற்றுள்ளது. சோ இங்க உவமை அணியானது இடம்பெற்றுள்ளது. ஆறாவது குறள் பாருங்க. ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏடம் படும்பாக் அறிந்து. ஒல்கார் என்பதன் பொருள் விலக மாட்டார், உறவோர் மன வலிமை உடையோர், ஏதம் குற்றம். அதாவது ஒழுக்கத்தில் நின்று நாம் விலகி நிற்கும் பொழுது ஏற்படக்கூடிய குற்றங்களை நன்கு உணர்ந்த மன வலிமை உடையவர்கள் ஒருபோதும் அந்த ஒழுக்க நெறியிலிருந்து விலகாமல் வாழ்வார்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதன் இலக்கண குறிப்பு உறவோர் வினையால் அணையும் பெயர். ஏழாவது குறள் ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கமுடையவர் எப்பொழுதுமே மேன்மையை மட்டுமே அடைவர். ஒழுக்கம் இல்லாதவர் தாம் அடையக்கூடாத பழியை கூட அடைவர். எய்துவர் என்பதன் பொருள் அடைவர். இலக்கண குறிப்பு எய்தா பழி ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அதாவது இதுல எய்தா பழி அப்படின்றது நமக்கு எய்தும் பழி அப்படின்னு வரணும். அதனால அதன் ஈரானது கெட்டு போய் எய்தா பழி அப்படின்னு வந்ததுனால இது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்துவர் இது பலர்பால் வினைமுற்று விகுதி. ஓகே, பகுபத உறுப்பிலக்கணம் பாருங்க. எய்துவர், எய்து கூட்டல் இவ் கூட்டல் அர். எய்து பகுதி, இவ் எதிர்கால இடைநிலை, அர் பலர்பால் வினைமுற்று மிகுதி. இந்த ஐந்து குறளும் நமக்கு ஒழுக்கத்தின் குணத்தையும் ஒழுக்கம் இல்லாமையால் ஏற்படக்கூடிய குற்றத்தையும் நமக்கு உணர்த்துகின்றது. எட்டாவது குறள் பாருங்க. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அதாவது நல்ல ஒழுக்கம் என்பது நன்மைக்கு வித்திடக்கூடிய விதையாக விளங்குகின்றது. ஆனால் தீயொழுக்கம் என்பது என்றுமே நமக்கு துன்பத்தை மட்டுமே தரும். இதில் இடும்பை என்பதன் பொருள் துன்பம், வித்து என்பதன் பொருள் விதை. இலக்கண குறிப்பு பாருங்க. நல்லொழுக்கம் தீயொழுக்கம் பண்பு தொகைகள். ஏன்னா பிரிக்கும் போது மை விகுதி வரணும். பாருங்க, நல்லொழுக்கம் நன்மை கூட்டல் ஒழுக்கம், தீயொழுக்கம் தீமை கூட்டல் ஒழுக்கம். ஸோ my விகுதி வந்தா அது பண்பு தொகைகள். ஏன் தொகைகள் சொல்றோம்? அந்த விகுதியானது மறைந்து வந்திருக்கு, அதனால தொகைகள். இந்த பாடலானது ஒழுக்கத்தின் விளைவை கூறுகின்றது. ஒன்பதாவது குறள் பாருங்க. ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். ஒல்லாவே அப்படின்பதன் பொருள் இயலவே இயலாது. அதாவது நல்ல ஒழுக்கம் உடையவர்கள் மறந்தும் தன்னுடைய வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. யாரிடம் இந்த குணம் இருக்கும்? நல்ல ஒழுக்கம் யாரிடம் உள்ளதோ அவர்களின் வாயால் மறந்து கூட தீமை தரக்கூடிய சொற்களை உரைக்க மாட்டார்கள். இலக்கண குறிப்பு சொலல். அப்ப விகுதியில அல் வந்திருக்கு. அல் தல் வந்தா தொழிற்பெயர். பத்தாவது குறள். உலகத்தோடொட்ட ஒழுகல் பழகற்றும் கல்லார் அறிவிலாதார். அதாவது உலகம் என்பது எதை குறிக்குது அப்படின்னா உயர்ந்தோர்கள், ஒட்ட அப்படின்னா பொருந்தி வாழாதவர்கள், ஒழுகல் அப்படின்னா நடத்தல் வாழ்தல். அதாவது உயர்ந்தாரோடு பொருந்தி வாழும் கல்வியை கல்லாதவர்கள் எவ்வளவு அதிகமான கல்வியை பெற்றிருந்தாலும் அவர்கள் அறிவில்லாதவர்களாகவே கருதப்படுவர். இந்த இரண்டு பாடலும் சொல்லாலும் செயலாலும் வரும் ஒழுக்கங்களை நமக்கு குறிப்பிடுகின்றது. ஓகே, இதுல நம்ம நூல் குறிப்பும் பார்த்திடலாம். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்றும் இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை என்று கூறியவர் யார்? பாவேந்தர் பாரதிதாசன். ஓகே, நம்ம குறளோட சேர்த்து நூல் குறிப்பும் சேர்த்து படிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அதுக்கு தனியாக படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆசிரியர் குறிப்பை பாருங்க. திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். தமிழ் உலகம் இவரை முதற்பாலர், தெய்வப்புலவர், சென்னாப்போதார், பொய்யில் புலவர், பெருநாவலர் முதலிய பெயர்களால் போற்றுகின்றது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்னும் பொது நெறியை காட்டியவர் திருவள்ளுவர். இவர் கிமு 31இல் பிறந்தவர் என அறிஞரால் உறுதி செய்யப்பட்டு வருகின்றது. திருவள்ளுவர் ஆண்டு எவ்வாறு கணக்கிடப்படுகின்றது அப்படின்னா, தை திங்கள் இரண்டாம் நாளை நம்ம திருவள்ளுவர் நாளாக அறிவித்து கொண்டாடி வருகிறோம். யாரால் அறிவிக்கப்பட்டது அப்படின்னா தமிழக அரசால். நாம கரண்டா இருக்கிறோம் இல்லையா, இந்த இயரோட 31 ஆட் பண்ணும்போது கிடைக்கிற வருஷம்தான் நமக்கு திருவள்ளுவர் ஆண்டாக கருதப்படுகின்றது. நூல் குறிப்பை பாருங்க. திருக்குட்டல் குறள் திருக்குறள் மேன்மையான கருத்துக்களை குறள் வெண்பாக்களால் கூறும் நூலாக அமைவதால் திருக்குறள் எனும் பெயர் பெற்றது. இஃது ஈரடிகளில் இயற்றப்பட்டிருப்பினும் விரிவான பொருளை தருகின்றது. இந்நூல் நாடு, மொழி, இனம், மதம், காலம் ஆகியவற்றை கடந்து நிற்கின்றது. உலக பொதுமறை என்று போற்றப்படுகிற ஒரே நூல் திருக்குறள். திருக்குறள் 18 கீழ்கணக்கு நூல்களும் ஒன்று. இஃது அறம், பொருள், இன்பம் என முப்பாலாக பகுக்கப்பட்டுள்ளது. 9 இயல்களையும் 133 அதிகாரங்களையும் 1330 குறட்பாக்களையும் கொண்டுள்ளது திருக்குறள். ஆங்கிலம், கிரேக்கம், லத்தீன் முதலிய உலக மொழிகள் பலவற்றால் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள நூல் திருக்குறள். திருக்குறளுக்கு பலரும் உரை எழுதியுள்ளார். தமிழ் சான்றோர் பலரால் இயற்றப்பட்ட திருவள்ளுவ மாலை திருக்குறளின் பெருமைகளை போற்றி புகழ்கின்றது. இது வரைக்கும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. திருக்குறள் படிக்கும்போது நல்லா வாசித்து பொருள் புரிந்து படிங்க, போதும். நமக்கு அதுவே தேர்வு எழுத போதுமானதாக இருக்கும். அடுத்த அதிகாரம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.